திமுகவின் தலைமை கழக பேச்சாளர் அன்பு அண்ணன் மஜீத் அண்ணன் அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
கடைமடை பகுதியாக peravurani திகழ்ந்தாலும் கல்வியிலே முதன்மை இடத்திற்கு நம்முடைய மாணவ மாணவிகள் சென்று அரசு துறைகளிலே பணியிலே அமர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு zha ஃபவுண்டேஷனுடைய நிறுவனராக இன்றைக்கு உங்களுக்கு தன்னலம் கருதாது பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய zha ஃபவுண்டேஷனுடைய நிறுவனர் அன்பு தம்பி karki ashokkumar அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு எத்தனையோ சொத்துக்கள் இருந்தாலும் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் கல்வி ஒன்றுதான் நம்மை கரை சேர்க்கும் என்கின்ற நிலையிலே இன்றைக்கு நாடு இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையிலே மிகவும் சாதாரண பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை கொண்ட இந்த தொகுதியானது கல்வியிலே பல பட்டங்களை பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் தன்னம்பிக்கையோடு இந்த குறிக்கோளை அடைவதற்கு நீங்கள் முழுமையாக உழைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் விடுத்து இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட துணை ஆட்சியர் மரியாதைக்குரிய விஷ்ணுபிரியா அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய peravurani சட்டப்பேரவையுடைய உறுப்பினர் செயல் வீரர் போற்றற்குரிய அருமையினன் அசோக்குமார் அவர்களே, எனக்கு முன்னாலே இங்கே நல்ல பல கருத்துக்களை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய அரசு கலை கல்லூரியுடைய முதல்வர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் திருமலைச்சாமி அவர்களே, மாவட்ட முன்னாள் ஆட்சியர் அன்பிற்குரிய அண்ணன் அன்பு செல்வன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு பொறுப்புகள் அங்க வைத்திருக்கின்ற பொறுப்பாளர்களே, காலத்தின் அருமதி கருதி உங்கள் பெயர்களை சொல்ல முடியாது மன்னிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்வை கலந்து கொடுக்க மாணவ செல்வங்களே, ஒன்றை மட்டும் நீங்கள் குறிக்கோளாக கொள்ள வேண்டும். உன்னை பார்த்து உலகம் குறைக்கும், தன்னம்பிக்கை தளர விடாதே. இரட்டை பேச்சு பேசும் உலகம் மிரட்டும் தம்பி மிரண்டு விடாதே. ஒவ்வொரு வாயிலும் ஒற்றை நாக்கு, உலகின் வாயில் இரட்டை நாக்கு. எனக்கு நேர்ந்த இடிமுடிகள் எல்லாம் உனக்கு சொல்கின்ற உள்ளத்தில் எழுது. இன்னிசை தமிழை எளிமை செய்தேன், இலக்கியம் இல்லை லேகியம் என்றது. திரை பாடலுக்கு செழுந்தமிழ் செய்தேன், பரிமேலழகர்களை வரச்சொல் என்றது. குறுந்தொகை கம்பன் கொட்டி முழக்கினேன், குண்டிச்சட்டியில் குதிரை என்றது. எலியட் நெருடா எல்லாம் சொன்னேன், திறமை எல்லாம் திருடியதென்றது. எளிய தோற்றமே இயல்பட இருந்தேன், வடுகப்பட்டி வலியுது என்றது. அழகாய் நானும் ஆடைகள் கொண்டேன், கழுதைக்கு அதற்கு கண்மை என்றது. மேடையில் கால் மேல் கால் விட்டு அமர்ந்தேன், படித்தது தான் பணிவில்லை என்றது. மூத்தவர் வந்ததும் முதலில் எழுந்தேன், கவிஞர் நல்ல காக்கா என்றது. உயர்ந்தோர் பெருமை உவந்து புகழ்ந்தேன், காதில் பூ வைக்கிறான் கவனம் என்றது. மற்றவர் சூழ்ச்சியால் மண்ணில் விழுந்தேன், புத்தி கொழுத்தவன் புதைந்தான் என்றது.
மூச்சு பிடித்து முட்டி முளைத்தேன், தந்திரக்காரன் தள்ளி நின்றது. மோதி மிதித்து முகத்தில் உமிழ்ந்தேன், விளங்கி விட்டதா மிருகம் என்றது. என்னை தேய்த்து மண்டபம் கட்டினேன், புலவு நல்ல பூர்சுவா என்றது. சொந்த மண்ணில் ஒரு துளி நிலமில்லை, இவனா மண்ணின் மைந்தன் என்றது. தென்னை மரங்கள் தேடி வாங்கினேன், பண்ணையாரானான் பாவலன் என்றது. கயவன் கேட்டான் காசு மறுத்தேன், கறக்க முடியா கஞ்சன் என்றது. உண்மை இருந்தால் உருள் கொடுத்தேன், உதறி தெரியும் ஊதாரி என்றது. உண்மை இருந்தால் உதவி செய்த உதறித்திரை ஊதாதி என்றது. பெண்களிடம் மௌனம் காத்தேன், கவிஞர் என்ற கர்வம் என்றது. பெண்கள் சிலரிடம் பேச தொடங்கினேன், கண்களை கவனி காமம் என்றது. திசைகள் தோறும் தேதி கொடுத்தேன், ஐயோ புகழுக்கு அடைகிறான் என்றது. நேர குறைவு நிறுத்திக் கொண்டேன், கணக்கு பார்க்கிறான் கவிஞன் என்றது. அப்படி என்றால் அதுவும் தப்பு, இப்படி என்றால் இதுவும் தப்பு. கத்தும் நாய்க்கு காரணம் வேண்டாம், தன்னிழல் பார்த்து தானே குரைக்கும். உலகத்தின் வாயை தைத்திடு, உடவு செவிகளை இறுக்கி மூடுது. உலகத்தின் வாயை தைப்பது கடினம், உடவு செவிகளை இறுக்கி மூடுவது சுலபம் என்று கவிப்பேரரசு வைரமுத்து ஒரு தன்னம்பிக்கை கவிதையை கொடுத்தான் அல்லவா? அதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொண்டு இந்த மூன்று மாத காலம் கடுமையாக உழையுங்கள். இப்படிப்பட்ட மிகப்பெரிய அரிய வாய்ப்பை இந்த peravurani பகுதிக்கு தந்திருக்கக்கூடிய இந்த zha பவுண்டேஷனுக்கு ஒரு பெருமையை புகழும் சேர்த்து தந்து உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்க, உங்களுடைய எண்ணங்களை சீராக்க நீங்கள் உழையுங்கள், உழையுங்கள், படியுங்கள், படியுங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.